கிருஷ்ணசாமி வந்து தேவேந்திர குல வேளாளர் இல்லை, அவர் வந்து பள்ளர் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை அருந்ததியர்னோ ஏதோ வேற ஏதோ ஒன்றுன்னு அவங்க சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம ஏற்கலை. நம்ம என்ன சொல்கிறோம்னா, கிருஷ்ணசாமி நாம் அறிந்தவரை இந்த சாதியை சேர்ந்தவர் தான், அது வேற. ஒருவேளை அவர் இந்த சாதியை சாராதவர், தேவேந்திர குல வேளாளர் இல்லை, அவர் பள்ளர் இல்லை அப்படின்னாலும் இந்த கோரிக்கையை எழுப்புவதற்கும் இந்த மக்களிடம் அரசியல் செய்வதற்கும் இந்த மக்களின் தலைவராக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் களத்திற்கு வருவதற்கும் அவருக்கு 100% உரிமை இருக்குது. இதெல்லாம் நம்ம மறுக்கலை. இப்போ சீமான் இந்த கோரிக்கைக்குள்ளே வரும்போது கூட சிலர் வந்து அந்த மாதிரி எழுப்புறாங்க, நீ நாடாரு தானே, நீ எதுக்கு இதெல்லாம் பேசுகிற? அப்போ என்னன்னா, இந்த பட்டியல் சாதி வெளியேற்றம் இப்போ கிருஷ்ணசாமி அணி இதை ஆதரிக்குது, ஜான் பாண்டியன் அணி ஆதரிக்குது, பசுபதி பாண்டியன் அணியும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆதரிக்கிறீங்க அப்படின்னா அதற்கு இதே கோரிக்கைக்கு ஆதரவாக நாம் தமிழர் மாதிரி ஒரு வெளியிலிருந்து ஒரு கட்சி கூட்டம் போடுதுன்னா ஒரு நியாயமாக அந்த கோரிக்கையில் நம்பிக்கை இருப்பவர்கள், அந்த கோரிக்கை மக்களுக்கு பலனளிக்கும் என்று உண்மையாகவே நம்புறவங்க, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க, அந்த கோரிக்கையை வெளியிலிருந்து ஒருத்தர் எழுப்புறான் அப்படின்னா நமக்கு அந்த கோரிக்கைக்கு வலிச்சு இருக்குதுன்னு நினைக்கணும். ஆனால் இப்போ அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, கிருஷ்ணசாமி அணி வந்து சீமானை தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. நீ இணையதள வலையொலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ யார் அதை கேட்குறதுக்கு, நீ யார் அதை எழுப்புறதுக்கு செய்கிறதுக்கு அப்படின்னு எல்லாம் வச்சு வர்றாங்க. அப்போ இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த கோரிக்கை இந்த மக்கள் நலனுக்காக வைக்கல, பட்டியல் வெளியேற்றம் சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறிதான். இந்த கோரிக்கையை வைத்து இவர்கள் வந்து ஒரு ஜனநாயக அரசியல் செய்ய வர்றாங்க, மக்களை மேம்படுத்த வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்கே பொய்யாகுது. நானே இந்த கோரிக்கையை வச்சு மக்களை என்கிட்ட எப்படியாவது நிப்பாட்டலான்னு பார்க்குறேன், இடையில இவன் யாரா குறுக்க புந்து வர்றேன் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்குதே தவிர அந்த கோரிக்கையின் மீது நம்பிக்கையோ மக்கள் நலன் மீது அக்கறையோ அவங்களுக்கு இல்லைங்கிறது இதுல இருந்தே நமக்கு புரியும்.